No, give me a real price.
800.
Man, but you're not honest. I can't believe it.
Hi viewers and hello my dear subscribers. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டால் அதுக்குரிய பலன் வந்து நமக்கு கிடைக்கணும். அப்படியான ஒரு விஷயம் நம்மளோட வீடியோ மூலமாக கிடைச்சிருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா, அளுத்கடை, கொழும்புல இருக்கிற அளுத்கடையில் 1900 ரூபாய்க்கு USA பிறப்பிடமாக கொண்ட ஒரு சுற்றுலா பிரயாணிக்கான கொத்து வந்து விற்க முயற்சி செய்த அந்த கொத்து ரொட்டி கடை உரிமையாளர் வந்து கைது செய்யப்பட்டு அவருக்கான 50,000 ரொக்க பணம் அபராதம் விதிக்கப்பட்டு வெளியில வந்திருந்தாரு. இதுக்கு முதல்ல நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, லீதரன் இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தது தானே, அதாவது 800 ரூபாய்க்கு உளுந்து வடையும் ஒரு தேநீரும் வந்து விற்கப்பட்டிருக்குது, இவருக்கான தண்டனை வந்து கொடுக்கலையான்னெல்லாம் கேட்டிருந்தீங்க. நம்ம எல்லாருமே செஞ்ச ஒரு விஷயம் மூலமாக, அதாவது இந்த சோசியல் மீடியாவில் நம்ம போட்ட வீடியோ மூலமாக நிறைய பேர் ஷேர் பண்ண இந்த விஷயம் மூலமாக அந்த நபர் வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இன்றைக்கு அவரை வந்து களுத்துறையில் இருக்கிற நீதிவான் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்துறா சொல்லியிருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லாம இந்த நபர் உட்பட, அதாவது இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னால், அந்த வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க, அந்த வீடியோ நான் கூட அட்டாச் பண்றேன். அந்த வீடியோவில் இருக்கிற அந்த நபர், அதாவது 1000 ரூபாய்க்கு உளுந்து வடையும் தேநீரையும் விற்க முயற்சி செஞ்சவர் திரும்பியும் விலையை கேட்கும் போது அந்த சுற்றுலா பிரயாணி விலையை கேட்கறதால மறுபடியும் 800 ரூபாய்ன்னு சொல்லி அதை வந்து விற்பனை செஞ்சிருந்தார் இல்லையா? சோ இந்த நபர் களுத்துறையில் இருக்கிற ஒரு ஆட்டோ சாரதி என்றதுதான் வேடிக்கையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த கடையினுடைய உரிமையாளர் அதிகப்படியான விலைக்கு வித்த என்ற குற்றச்சாட்டுல வந்து அவருக்கு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் விலைப்பட்டியல், நம்ம அந்த வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தோம் இல்லையா, விலைப்பட்டியல் என்ற விஷயம் வந்து அங்க காட்சிப்படுத்தப்படல, அந்த ஒரு குற்றச்சாட்டு இவரில் சுமத்தப்பட்டிருக்குது. இன்னும் ஒன்று, நம்ம ஏதாச்சும் ஒன்று பொருட்களை வந்து கொள்வன பண்ணால் உணவகங்கள்ல பற்றுச்சீட்டு தரணும், அந்த விஷயம் வந்து நடக்கல. ஸோ இப்படியான குற்றச்சாட்டுகள் வந்து அந்த கடை உரிமையாளருக்கு சுமத்தப்பட்டிருக்குது. இன்னும் ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம், நம்ம எல்லாருக்குமே சந்தோஷத்தை தர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில இப்படியாக ஏமாற்றப்படுற விஷயங்கள் நடக்குது இல்லையா? சுற்றுலா பிரயாணிகள் இலங்கையை நம்பி வராங்க, இலங்கையில ரொம்ப மகிழ்ச்சியான மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக, இலங்கையை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக, இலங்கையில இருக்கிற காரசாரமான உணவுகள் எடுத்துக்கொள்றதுக்காக, இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா இலங்கையில இருக்கிற ஹாஸ்பிட்டாலிட்டி, ஸோ இந்த ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறதுக்காக வார மக்கள் வந்து இப்படியான முறையில் ஏமாற்றப்படுறது ரொம்ப துயரமான சம்பவம். இலங்கையில இருக்கிற இலங்கை மக்களை, நம்மளை போல மக்களை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணி அவங்களுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதுல நான் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றது பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய நுகர்வோர் விவகார அதிகார சபை வந்து ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதாவது சுற்றுலா பிரயாணிகள் இலங்கையில் அதிகமாக வருகின்ற இடங்கள், இந்த கொழும்பு, அளுத்கடை என்று சொல்லப்படுற இடம், காலி முகத்திடல், காலி, ஸோ இப்படியான இடங்கள். இது மட்டும் இல்லாம இன்னும் இலங்கையில் எங்கெங்க இடங்கள்ல வந்து சுற்றுலா பிரயாணிகள் வாராங்களோ அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து இரவு நேரத்துல அதிரடியான சுற்றி வளைப்புகளை மேற்கொள்வாங்க. இது எதுக்காக பாத்தீங்கன்னா, அதிகப்படியான விலையில வந்து பொருட்களை விற்கிறவங்களை வந்து கைது செய்யறதுக்காக.
ஸோ மக்களே, நான் சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இலங்கையை நாடி இலங்கையில் இருக்கிற விஷயங்களை வந்து அனுபவிக்கிறதுக்காக, அந்த சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்காக, அது மட்டும் இல்லாம இலங்கையினுடைய பொருளாதாரத்தை கட்டி காப்பாற்றுற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டூரிசம். ஸோ அப்படியான மக்கள் வந்து உலகத்துல இருந்து ஏகப்பட்ட மக்கள் வரும்போது அவங்க நம்ம ஏமாற்றுறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயத்தை நீ பண்ணாதீங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பிறகு திருந்துங்க. ஸோ நிறைய மக்கள் வந்து நம்மளோட இலங்கையில இருக்கிற மக்களை வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணல. ஸோ நாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வெளிநாட்டவர்களையும் இலங்கைக்கு வாரத்தை வந்து விரும்புகிறோம். அவங்க இலங்கையினுடைய கலாச்சாரத்தை, இலங்கையில் ஏகப்பட்ட கலாச்சார மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த முறைகள் எல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு போகட்டும், ரசிக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். இலங்கைக்கும் பொருளாதாரங்கள் வரட்டும், இலங்கையினுடைய செல்வம் வந்து அதிகரிக்கணும். ஸோ அதனால தயவு செஞ்சு இப்படியான கீழ்த்தனமான முறையில ஈடுபடாதீங்கன்றது நான் இதை ரிக்வஸ்ட் அதில் கேட்டுக்கிறேன். ஸோ இதுதான் வந்து இலங்கையில் இருக்க எல்லா மக்களுடைய ஒரு ரிக்வஸ்ட் அறிக்கும். இது போல ஏதாச்சும் தவறுகள் வந்து உங்களுடைய ஏரியாவில் நடந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நான் லிகிதரன். எல்லாருமே சந்தோஷமா இருங்க. நமக்கு நாட்டை தேடி வரவங்களே நம்ம சந்தோஷமா வச்சுப்போம். பாய்.